ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மண்டபம் இடையே பாம்பன் கடலில் இருந்த பழைய தூக்கு பாலத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் புதிய பாலம் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. 2023இல் பழைய பாலத்தில் ரயில் சேவை நிறுத்தப்பட்டு ரூபாய் 550 கோடியில் பாம்பன் கடலில் புதிய இரட்டை வழித்தட மின்சார ரயில் பாலம் அமைக்கும் பணி துவங்கியது. 2024 இறுதியில் பணிகள் நிறைவடைந்தன. கடந்த 31ஆம் தேதி புதிய ரயில் பாலத்தில் 18 காலி பெட்டிகளுடன் எக்ஸ்பிரஸ் ரயில் 60 கிலோமீட்டர் வேகத்தில் இரு மார்க்கத்திலும் இயக்கி சோதனை நடத்தினர். தூக்கு பாலமும் பரிசோதிக்கப்பட்டு ஒத்திகை பார்க்கப்பட்டது. பல கட்ட ஆய்வுக்கு பிறகு புதிய பாம்பன் ரயில் பாலம் திறப்பு விழா வரும் 11ஆம் தேதி நடக்க உள்ளது. திறப்பு விழாவுக்கான மேடையை பஸ்கள் செல்லும் பாம்பன் பாலத்தில் அமைப்பது பற்றியும் தெற்கு ரயில்வே அதிகாரிகள் இன்று ஆய்வு செய்தனர். புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பாம்பன் ரயில் நிலையம் மற்றும் தூக்கு பாலத்தையும் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். பாம்பன் ரயில் நிலையத்திலிருந்து கடல் பாலம் வரைக்கும் டிராலியில் சென்றும் நடந்து சென்றும் ரயில் பாதையை ஆய்வு செய்தனர். பாம்பன் புதிய பால திறப்பு விழாவில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், தமிழக அமைச்சர்கள் பங்கேற்பது உறுதி என ரயில்வே அதிகாரிகள் கூறினர். பிரதமர் மோடி திறப்பு விழாவில் பங்கேற்பாரா என கேட்டதற்கு அது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என அதிகாரிகள் கூறினர். திறப்பு விழாவுக்கான முன்னேற்பாடு பணிகள் 2 நாளில் முடியும். விழாவில் பிரதமர் மோடி நேரடியாக கலந்து கொள்ள முடியாத பட்சத்தில் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் அவர் பாம்பன் பாலத்தை திறந்து வைத்து ரயில் சேவையை துவக்கி வைப்பார் என அதிகாரிகள் கூறினர்.